கேட்டாங்க, பனு இஸ்ரவேலர்கள் 72 கூட்டமாக பிரிந்தது உனக்கு தெரியுமா? அது ரஹ்பானியத்தண்டா மக்களை விட்டு ஓரமாகி மலைகள் இருக்கும் குகைகள்ல போய் இபாதத் செய்யறது ரஹ்பானியத்தண்டா அல்ல. வரஹ்பானியத்தன் இப்ததஊஹா, அவர்களே உருவாக்கி கொண்ட துறவரம். அல்லாஹ் சொல்ற, நாங்க கடமையாக்கல். வரஹ்பானியத்தன் இப்ததஊஹா மா கதப்னாஹா அலைஹிம், நாங்க கடமையாக்கல்ல, நாங்க கடமையாக்கியதெல்லாம் இல்ல பிதிகா ரித்வானில்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடுவதை தவிர வேறொன்றும் கடமையாக்கவில்லை. ஆனால் ஃபமா ரஅவுஹா ஹக்க ரிஆயதிஹா, அதை அவர்கள் சரிவர செய்யவில்லை, சரிவர அவர்கள் செய்யவில்லை, இஞ்சிலை பின்பற்றவில்லை. என்ன நடக்குதுண்டா சகோதரர்களே, வரலாற்றிலே ஹஸ்ரத் அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி அவங்க ஒரு நாள் கூப்பிட்டாங்க, அப்துல்லா இங்க வா. லப்பைக் யா ரசூலல்லாஹ் என்றேன். கேட்டாங்க, பனு இஸ்ரவேலர்கள் 72 கூட்டமாக பிரிந்தது உனக்கு தெரியுமா? அதில் 3 கூட்டம்தான் தப்பினார்கள். 72 கூட்டத்திலே 3 கூட்டம். முதல் கூட்டத்தினர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தப்பட்டுட்டாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் யகூதிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொல்லுவதற்காக வந்த பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் வீட்டுக்குள்ளிருந்து மேலே உயர்த்தினான். உயர்த்தும் பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் கீழிருந்து அழத் தொடங்கிட்டாங்க. மகன் மேலே போறார். அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை போல ஒரு ஆள் அந்த இடத்துல வச்சார். இவங்க என்ன செஞ்சாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை போல உள்ளவரை பிடித்துதான் சிலுவையில் அறைந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் மேலே போகும் பொழுது ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் கீழிருந்து கையை காட்டினாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மேலே போய்கொண்டே இருக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அழுது கொண்டே இருந்தாங்க. எங்க போறாங்கன்னு தெரியாது. அப்படி அல்லாஹ் வானத்துக்கு உயர்த்திட்டார். வானத்துக்கு உயர்த்தப்பட்டதற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹவாரியீன்களால் அந்த காலத்துல இஸ்லாத்துல இருக்க நிரந்தரமாக இருக்க முடியல. என்ன நடக்குதுண்டா, முதல் கூட்டம் ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தீன பூமி நிலைநாட்டினார்கள். அந்த நேரம் மன்னர்கள் எல்லாம் இவர்களோடு யுத்தம் செய்தார்கள். அதில் அவர்கள் கொல்லப்பட்டு பொறுமையாக இருந்து வெற்றி அடைஞ்சிட்டார். இது ஒரு கூட்டம். 72 கூட்டத்தில் ஒரு கூட்டம் இது.
இரண்டாவது கூட்டம் அந்த மன்னர்களோடு யுத்தம் செய்ய முடியாது. யுத்தம் செய்ய முடியாம என்ன செய்தார்கள்? அவர்களை நெருப்புல போட்டு எரித்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றியவர்களை நெருப்புல போட்டு எரித்தார்கள். அதைத்தான் நாங்க சூரத்துல் புரூஜில படிச்சோம். சூரத்துல் புரூஜிலே நாங்க படிச்சோம், 70,000 முஸ்லீம்கள் எரிக்கப்பட்டது. மூணாவது ஒரு கூட்டம் என்ன செஞ்சாங்க? அவங்களுக்கு பலமும் இல்லை, மார்க்கத்தை பேச சக்தியும் இல்லை. அவங்க அப்படியே மலைகளுக்கு ஏறி மலைகள் இருக்கக்கூடிய குகைகள்ல இபாதத் செய்ய ஆரம்பித்தாங்க. அதைத்தான் அல்லாஹ் இங்க வரஹ்பானியத்தன் இப்ததஊஹா மா கதப்னாஹா அலைஹிம், துறவரத்தை தேர்ந்தெடுத்தார்கள் என்று அல்லாஹ் சொல்றார். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு மூன்று கூட்டமாக பிரிந்தார்கள். ஆனால் அந்த மூன்று பேரும் சொர்க்கவாதிகள். அல்லாஹ் இப்ப சொல்றான், ஃபஆதைன அல்லதீன ஆமனூ மின்ஹும், அவர்களில் அல்லாஹுவை நம்பியவர்களுக்கு அஜ்ரஹும், கூலிகளையும் கொடுத்தோம். வகதீரும் மின்ஹும் ஃபாசிகூன், அவர்களில் அதிகமானவர்கள் பாவிகள், அதிகமானவர்கள் பாவிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிகுல்லி நபியின் ரஹ்பானியா, ஒவ்வொரு நபிக்கும் ஒரு துறவரம் இருக்கிறது. எனது உம்மத்துடைய துறவரம் அல்லாஹுடைய பாதையில் முயற்சி செய்கிறது, இதுதான் ரஹ்பானியா. அதற்கு பிறகு அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ரசூலுல்லாவையும் ஏற்றுக்கொண்டவர்களை பத்தி அல்லாஹ் கடைசி ஆயத்துல பேசுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், IMAAN கொண்டவர்களே அல்லாஹ் வஆமினூ பிரசூலி, ரசூலை நம்புங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நம்புங்கள். வஆமினூ பிரசூலி யு'திகும் கிஃப்லைனி மிர் ரஹ்மதி, அல்லாஹ் ரெண்டு வகையான கூலி உங்களுக்கு தருவார். கிஃப்லைன் என்ன? ரெண்டு வகையான கூலி. இந்த ஆயத்துடைய சபபு நுசூல், இந்த ஆயத் இறங்குவதற்கான காரணம் என்னண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல நபி அவங்க யூதர்களோடையோ கிறிஸ்தவர்களோடையோ எவ்வளோ அந்நியோன்யமாக நடந்திருக்கிறார்.
எவ்வளவு இரக்கமாக நடந்திருக்கிறார். இதை பார்த்த கிறிஸ்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்து அவரை ஏற்றுக்கொண்டார். ஏண்டா கிறிஸ்தவர்களுடைய இஞ்சில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்லப்பட்டிருக்குது. இன்றைக்கு எங்களையும் கிறிஸ்தவர்களையும் சண்டை பிடிக்க வைக்கிறதுக்கே எவ்வளோ மிஷன் இருக்கு. எங்க ரெண்டு பேரையும் நாங்க வந்து சண்டை பிடிக்கிறாக்கள் அல்ல முஸ்லீம்கள். எல்லோரோடையும் சகவாசமாக, எல்லோரோடையும் அமைதியாக. ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்கிறது எங்க ரசூலுல்லாஹ்க்கு முன்னுக்கு வந்தோம். இப்ப நாங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் என்ன? இந்த உலகத்தில் எந்தெந்த கிறிஸ்தவ தலைவர்கள் எல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாமும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஒரே யூனிவர்சிட்டியில வெளியானோம். எங்கட பாசையில சொல்றேன்டா, நாங்க முஸ்லீம்கள் எல்லாருமே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொள்றோமா மறுக்கிறோமா? ஏற்றுக்கொள்றோம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொள்றோம். ஆகவேதான் எங்கட கிறிஸ்தவ சகோதரர்கள் நாங்க எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொள்றோமோ எங்கட நபியையும் நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கன்னு நாங்க கூப்பிடுறோம். உங்களுக்கு தெரியும், வரலாறு தெரியும், உங்களோட புத்தகத்துல இருக்குது எல்லாமே. ஒன்றுமே மறையாது, ஒன்றுமே மறையாது. எவ்வாறு நாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொள்றோம் அதே போல நீங்க எங்கட நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்ளுங்க, அவ்வளவுதான். அல்லாஹ் ரெண்டு சொர்க்கம் உங்களுக்கு தருவார். அல்லாஹ் ரெண்டு சொர்க்கம் உங்களுக்கு தருவார். ரெண்டு கூலி கிடைக்கும் உங்களுக்கு. நீங்க ஏற்றுக்கொள்ள இல்ல பிரச்சனை இல்ல, கியாமத்துல இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். உங்களுக்கு இந்த செய்தி கிடைச்சிருக்கும். சில நேரம் இந்த செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். கியாமத்துல சந்திப்போம். அந்த இடத்துல இந்த தாவத் உங்களுக்கு கிடைச்சிதா இல்லையா என்கிறது அல்லாஹ் இடத்துல சொல்லும். இந்த அழைப்பு உங்களுக்கு கிடைத்ததா இல்லையா அதை மட்டும் அல்லாஹ் கிட்ட சொல்லும். எங்களை பயங்கரவாதி ஆக்கிறாது. நாங்க யாரையும் மதம் மாறும்படி கூப்பிடல. நீங்க விளங்கி செயல்படுங்க, அவ்வளவுதான். உங்களோட புத்திக்கு பட்டா உங்களோட இஞ்சியில பெரட்டி நீங்க வாசிச்சு பாருங்க, கிடைச்சா நீங்க பின்பற்றுங்க, இல்லையா விட்டுருங்க. கியாமத்துல வந்து பாருங்க மற்ற விடயங்களை. இப்ப கிறிஸ்தவ தலைவர்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட பொழுது அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கினான். சூரா கஸஸ் 28வது சூரா 54வது ஆயத். உலாயிக யூதௌன அஜ்ரஹும் மர்ரத்தைனி பிமா ஸபரு. ரெண்டு கூலி கிடைக்கும்.
இப்ப சஹாபாக்களுக்கு கவலை வந்துட்டு, யா ரசூலல்லாஹ், அவங்களுக்கு ரெண்டு கூலி என்ன எங்களுக்கு? அப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். என்ன ஆயத்? யூதிக்கும் கிஃப்லைனி மிர் ரஹ்மதி, அல்லாஹ் உங்களுக்கும் ரெண்டு வகையான கூலியை தருவார். வயஜஅல் லகும் நூரன் தம்ஷூன பிஹி, சிராத்தில் நடப்பதற்கு வெளிச்சத்தை அல்லாஹ் தருவார். ரெண்டு கூலியும் கிடைக்கும், சிராத்திலே நடந்து செல்வதற்கு நூரையும் தருவார். மூன்றாவது வயக்ஃபிர் லக்கும், அல்லாஹ் உங்களோட பாவத்தை மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், இரக்கமுடையவன். ஆகவே மூமின்களே, மூன்று வகையான நன்மாராயம், மூன்று வகையான நன்மாராயம். ஒன்றென்ன? பன்மடங்கு நன்மை கிடைக்கும் எங்களுக்கு. ரெண்டாவது, சிராத்தை கடக்கிறதுக்கு அல்லாஹ் என்ன தருவார்? நூறை தருவார். மூன்றாவது, அல்லாஹ் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவார். புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், அபூ மூஸா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூன்று பேருக்கு ரெண்டு மடங்கு கூலி கிடைக்கும். முதலாவது மனிதர் வேதக்காரர், வேதம் கொடுக்கப்பட்டவர். ஒரு வேதக்காரர் இஸ்லாத்தை விளங்குகிறார், நபியை ஏற்றுக்கொள்றார், ரெண்டு கூலி கிடைக்கும். ஏன்? ரெண்டு நபியையும் ஏற்றுக்கொண்டது, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஏற்றுக்கொண்டது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டது. இரண்டாவது, ஒரு அடிமை அல்லாஹுடைய ஹக்கை நிறைவேற்றுகிறார், எஜமானனுடைய ஹக்கை நிறைவேற்றுகிறார். மூன்றாவது, ஒரு பெண் அழகான முறையில் ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டு அந்த அடிமை உரிமையிட்டு கல்யாணம் முடிச்சு கொடுக்கிறார், ரெண்டு கூலி கிடைக்கும். இந்த மூணு பேருக்கும் ரெண்டு கூலி கிடைக்கும். ஆகவே அல்லாஹ் சூரத்துல் ஹதீதுடைய கடைசி ஆயத் அல்லாஹ் இதுல தெளிவுபடுத்த போறான் முக்கியமான விடயம். அதாவது لِأَلَّا يَعْلَمَ أَهْلُ الْكِتَابِ أَلَّا يَقْدِرُونَ عَلَى شَيْءٍ مِّنْ فَضْلِ اللَّهِ. இந்த ஆயத் யூதர்களுக்கு எதிரான ஆயத். யாருக்கு எதிரான ஆயத்? யஹூதிகளுக்கு. ஏன் அல்லாஹ் சொல்றார், லி அல்லா, லி அல்லாஹ்வுடைய லாம் இருக்குதே, அரபுல லாண்டா இல்ல, ஆனா இந்த லாக்கு கருத்து இல்லை. இந்த லாக்கு என்ன இல்லை, சவுதியில வந்து அரபை படிச்சுட்டு வந்து தர்ஜுமா செஞ்சிடப்படாது குர்ஆனு. உதாரணமா லா உக்ஸிமு பிஹாதல் பலத், லா உக்ஸிமு, அந்த லாக்கு கருத்து இருக்குதா? லா ஜாயிதா, மேலதிகமான லா கருத்து இல்லை. அதே போலதான் இந்த லா லி அல்லா யஅலம அஹ்லுல் கிதாப், வேதக்காரர்கள் அறியாமல் இருப்பதற்கல்ல, அறிவதற்கு. லிஐயஅலம, லாக்கு கருத்து இல்லை, எக்ஸ்ட்ரா வந்து சொல். வேதக்காரர்கள் அறிய வேண்டும். அல்லா யக்திரூன அலா ஷைஇன் மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய கொடைகளில் எதற்கும் அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய கொடை வேற. வஅன்னல் ஃபضல பியதில்லாஹ், கொடைகள் நுபுவத்துடைய கொடை. ஏனெண்டா யூதர்கள் யகூதிகள் சொன்னாங்களா, நஹ்னு அப்னாஉல்லாஹ், நாங்க அல்லாஹ்வுடைய பிள்ளைகள். என்ன சொன்னாங்களா? நாங்க அல்லாஹ்வுடைய பிள்ளைகள், நாங்க அல்லாஹ்வுடைய நேசர்கள். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய புள்ள அல்லாஹ்வுடைய நேசர் என்று சொல்றது உங்களுக்கு தகுதி இல்லை. உங்களுக்கு என்ன இல்லை? தகுதி இல்லை. அல்லாஹ்வுடைய புள்ளன்னு எப்படி சொல்றது? அல்லாஹ்க்கே இது புள்ள. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ்க்கு புள்ள இல்லையே, அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. அல்லாஹ் கியாமத்துல கேட்பான், என்ற பிள்ளையை காட்டு. உசைர் என்ற பிள்ளையா? யகூதிகள் சொன்னார்கள், உசைர் இப்னுல்லாஹ், உசைர் அல்லாஹ்வுடைய மகன். அல்லாஹ் கியாமத்துல எழுப்பி கேட்பான், என்ற பிள்ளையை காட்டு. அல்லாஹ்க்கு ஏது பிள்ளை? காட்டேலாம தடமாறுவார்கள். அல்லாஹ்க்கு பிள்ளைகள் இல்லை, அல்லாஹ் பிள்ளைகள் பெறவும் இல்லை. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்க்கு பிள்ளை இருப்பதாக சொல்வதை கேட்கும் இந்த மலைகள் இருக்குதே, தகாது ஸமாவாத்து ஐயதஃபத்தர்ன, இந்த அகோரமான வார்த்தையால் மலைகள் வெடிக்க பார்க்குது. நீ அல்லாஹ்க்கு பிள்ளை இருக்குன்னு சொல்றாயே, இது எவ்வளவு பெரிய அநியாயம். அல்லாஹ்க்கு பிள்ளை இல்ல, நீங்க அல்லாஹ்வுடைய பிள்ளைகளும் அல்ல. அல்லாஹ் சொல்றான், இந்த கொடை وَأَنَّ الْفَضْلَ بِيَدِ اللَّهِ, இந்த கொடை யார் வசம் இருக்குது? அல்லாஹ்விடம் இருக்குது. யூதீஹி மன் யஷா, அவன் நாடியவர்களுக்குத்தான் இந்த கொடையை கொடுப்பான். வல்லாஹு துல் ஃபضலில் அஸீம், அல்லாஹ் பிரம்மாண்டமான கொடை வள்ளல். துல் ஃபضலில் அஸீம், பிரம்மாண்டமான கொடை வள்ளல் என்று சொல்லி அல்லாஹ் சூரத்துல் ஹதீதை முடிக்கின்றான். இந்த சூரத்துல் ஹதீத் 6 வகுப்புகளாக நடந்திருக்குது. ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலுள்ள ஒவ்வொரு ஆயத்துகளையும் விளங்கி அதன்படி அமல் செய்து ஆகிரத்திலே உயர்ந்த தரஜாவை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் முழு முஸ்லிம் சமூகத்துக்கும் நசீபாக்குவானாக. ஓதி பாருங்க.